கரூர் சம்பவத்தை பொறுத்த மட்டும் தமிழக அரசாங்கம், காவல்துறை முழு பொறுப்பேற்க வேண்டும்.
இல்ல இல்ல, அஜித் என்ன சொல்லியிருக்காருன்னா, அவர் ஒரு நபர் தனிநபர் பொறுப்பு இல்லை அப்படின்னு Vijay குறிப்பிடுறாரு.
Vijay ஐ மட்டும் நீங்க வந்து காரணம் சொல்ல முடியாது, எல்லாமே தான் பொறுப்பேற்றுக்கணும்.
காரணம் சொல்ல முடியாதுன்றாரு.
ஏன் Vijay ஐ மட்டும் தாக்கி பேசுறாங்கன்னு சொல்லி கேக்குறாங்க.
அதைத்தான் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன்.
திமுகவை அச்சுறுத்துறது அமலாக்கத்துறை வந்து வராங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க சார். எப்படி சார் திமுக அச்சுறுத்த நினைக்கிறது அமலாக்கத்துறைன்னு சொல்லி நேரு சொல்லியிருக்காரு.
அதாவது அமலாக்கத்துறை ஒரு தனி அமைப்பு, வருமான வரித்துறை ஒரு தனி அமைப்பு, தேர்தல் ஆணையம் ஒரு தனி அமைப்பு. அதனால இதுக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் எந்த விதமான சம்பந்தம் கிடையாது. தவறு செய்திருந்தால் அமலாக்கத்துறை வரும், எல்லாமே வரலாம். அதை பற்றி நான் எதுவும் கருத்து சொல்ல முடியாது. இதில் யாரையும் அச்சுறுத்தலுக்காக பாரதிய ஜனதா கட்சி எந்த நடவடிக்கையும் நிச்சயமாக எடுக்காது.
சார், அதிமுக தொடர்ந்து அவங்க நிறைய பேர் பிரிஞ்சு போறாங்க, நிறைய குற்றச்சாட்டு வைக்கப்படுது.
அண்ணா இருங்க, இங்க வாசப்படி
இது வந்து பாஜக கூட்டணிக்கு பின்னடைவு ஏற்படுத்துமா, அதிமுக பின்னடைவு ஏற்படுத்துமா?
அப்பா, அந்த போட்டு வாசப்படி இருக்குப்பா.
ஒன்றை மட்டும் நான் அந்த தெளிவாக சொல்றேன். தமிழக பாரதிய ஜனதா கட்சி, அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், IJK, புதிய நீதி கட்சி, தமிழ் மாநில காங்கிரஸ், அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்களுடைய தலைமையிலான தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் எல்லாம் ஒன்று சேர்ந்து தேசிய ஜனநாயக கூட்டணியை நமது மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் ஏற்படுத்தியிருக்கிறார்கள். நிச்சயமாக வருகிற 2026ஆம் ஆண்டு தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் மக்கள் விரோத சக்தியாக உருவெடுத்திருக்கிறது. ஆக மக்கள் மனதில் தேசிய ஜனநாயகம் நிச்சயமாக ஆட்சி பிடிக்கும்.